ராஜா, உங்க குடும்பமானது
என்ன தடை?
குடும்பம் தடைப்பட்டு போச்சு.
தடைப்பட்டு
எப்படி
வெள்ளச்சி குத்தனும் வெளிச்சமா போச்சு.
போச்சு.
விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
மகாராஜா,
ஆ சொல்ல.
எங்க மகாராணி அம்மாவும் நீங்களும் சந்திச்சு நீண்ட நாள் ஆயிடுச்சான்.
ஆ ஆமா.
அதனால அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புலாம் தடுக்குதான்.
ஆ ஆ
அதனால நீங்க யாரு, எப்படி பாண்டவருக்கு தாயாதி, எப்படி பிறந்தீங்க, அந்த வரலாறு சொன்னாக்கா எங்க அம்மா கைத்தாம்பலம் கொடுக்குதான். அது கூட நீங்க நேரா என்கிட்ட தான் வரணும். நாங்க அம்மான்னு சொல்லுவோம்.
ஆமா, அவர் உங்ககிட்ட வருவாரா?
ஜெய்,
எந்த வார்த்தையா இருந்தாலும் உங்களை
சொல்லணும்.
ஆமா, எங்க கிட்ட சொல்லணும்.
எங்க கிட்ட சொல்ல வேண்டும்.
மகாராஜா அப்படி பார்க்க போனா உங்க குடும்பத்துக்கு உங்க ரெண்டு பேரும் டாபர்.
ம்
ஆ அதான் கூட்டி வைக்கிறோம்.
இல்லை இல்லை மெயிரா,
உண்மைதான் அப்படின்னா
ஆ ஆ சேர்த்து தான் வைக்கிறோம்.
இல்லை இல்லை அப்படி இல்லை. ஒரு கணவன் மனைவி வந்து பிரிஞ்சுக்கிறேன் இல்லையா, அதை ஒற்றுமைப்படுத்துற
ஆ சேர்த்து வைக்கிறோம்.
மகாராஜா, உங்களை பிரிந்து பதினோரு கா பதினோரு ஆண்டு காலம் ஆகிவிட்டதா?
சரி. ம் ம்
அச்சம், மடம், ஞானம், பகிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணங்களும் முன்னின்று தடுக்கின்றதா?
ம் ம் ம்
ஆகையால நீங்க எப்படி பாண்டவருக்கு தாயாது என்பது விளக்கமாக சொல்ல சொல்றாங்க.
இது வரையிலும் நான் இழிகுலத்தான் ஈன ஜாதி என்று என்னுடைய முகத்திலே விழிக்காமல் அவருடைய தந்தையினுடைய அரவணைப்பிலே அவர் சென்று விட்டாள்.
ஆமா,
பாண்டவருக்கு தாயாதி என்று தெரிந்தவுடனும் என் முகத்திலே விழிப்பதற்கு அச்ச நாணம் மடம் பயிப்பு தருகிறார்.
ஆ ஆமா.
எதற்காக வந்திருக்கிறேன்? என்னை விட்டு பிரிந்து எத்தனையோ ஆண்டுகள் இருந்தாலும் சரி, நீ என்னை பிரிந்தாய், ஆனால் உன் மீது எனக்கு அளவில்லாத பாசம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எதற்காக வந்தேன்? அடி பெண்ணே உன்னை அழைத்த
தாக்கூர்தா
பெண்ணே பொன்னாலை, பெண்ணே உன்னை அழைத்த பொன்னாமதனை சொல்லு. சின்ன கூலத்தான் என்று சின்ன கூலத்தான் என்று என்னை அலட்சியமானாய். பெண்ணே பொன்மாலை, என் முகத்திலே விழிக்க தேவையில்லை.
சைலன்ஸ்.
அச்சம் நாணம் உன்னை தடுக்கிறதா? ஒரு பெண்ணானவள் ஒரு தாய் தந்தையினுடைய அரவணைப்பிலே இருக்கும் போது கன்னி பருவத்திலே இருப்பாள். அவளே ஒரு மணாளனை மணக்கும் போது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று குடும்பம் நடத்த வேண்டும். சிறு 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 குழப்பங்கள் வரும். அதையெல்லாம் பொருள்படுத்தாமல் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று போற்றி புகழக்கூடிய பெண்மணிகள் தான் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் கற்பு கரசைகள் என்று சொல்லுவார்கள். அப்படி இல்லை. என்ன செய்தாய்? உனக்கு எங்கிருந்து வந்தது இந்த ஆணவம்? ஏய், அன்னை சீதாவின் நன்மை கொண்டு இருந்து விட்டாய். பெண்ணே பொன்னாளை, அன்னை சீதாவின் நன்மை கொண்டு இருந்து விட்டாய்.
முன்னே ஆய நமக்க முன்னே ஆய நமக்க முறைமைது சகிடுமோ? ஏ பெண்ணே, எப்படி என்னை ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? ஒரு நாட்டின் அரசனுக்கும் மகாராணிக்கும் பிறந்த ஒரு செல்வாக்காள். தந்தை ஒரு நாட்டுக்கு அரசன். ஈனஜாதி இழிகுலத்தானை மணந்து விட்டோமே என்று என்னை தவறாக புரிந்து கொண்டு என்னை ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் யார் என்று தெரிந்த உடனும் சிறையை வளர்த்திருக்கிறாய். அன்றைக்கு எழுதிய பிரம்மன் எழுத்திருக்கிறதே, அது என்றைக்கும் மாறாது. விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் விதி வழிதான் மதி செல்லும். விதியை வெல்ல விண்ணவரால முடியாது.
யாரோ உட்காந்து பாக்குறாங்க பிறகு உட்கார.
ஏதோ ஒரு வெளிநாட்டிலே பிறந்த பெண்ணானவள் தமிழ்நாட்டிலே திருமணம் செய்து கொண்டு வருவாள். டெல்லியிலே பிறக்கக்கூடிய ஒரு ஆடவன் தமிழ்நாட்டிலே வந்து திருமணம் செய்வான். அதுதான் பிரம்மன் முடிச்சு. அப்படி இருக்கும்போது என்னை மணந்தாய். யாரோ வழிபோக்காரர்கள் என்னை ஈனஜாதி இன இழிகுலத்தான் என்று சொல்வதை கேட்டு என்னை பிரிந்து விட்டாய். சரி, பரவாயில்ல விடு, திரையை வளர்த்து விட்டாய். நான் எதற்காக வந்திருக்கிறேன்? மனைவி என்ற பாசத்தால். மனைவி கரத்திலே தாம்பூலம் பெற்று போருக்கு சென்றிருந்தால் கர்ணன் ஒரு வேளை வெற்றி பெற்றிருப்பான். மனைவியை சந்திக்காமல் போருக்கு சென்றதால் கண்ணன் மாண்டு விட்டான் என்று இழிச்சொல் வரக்கூடாது என்பதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை வெறுத்திருக்கலாம், நான் உன்னை வெறுக்கவில்லை. உன்னுடைய நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதை விட எனக்கு நினைவு எது தெரியுமா? ஏய், அருணன் உதயம் முன்னே அமருக்கு போக வேண்டும். பெண்ணே பொன்மாலை, ஏய், அருணன் உதயம் முன்னே அமருக்கு போக வேண்டும். மரணம் அடைந்து வேணும், மரணம் அடைந்து வேணும், வருவன தெரியா. பெண்ணே பொன்மாலை, ஒரு கணவனை பற்றி ஒரு மனைவிக்கு எப்போது தெரியும் தெரியுமா? வாழ்க்கையிலே இல்லறத்திலே ஈடுபட்டிருக்கும் போது ஒரு கணவனை ஒரு மனைவி வெறுப்பாள்.
எந்த பையன்?
சிறு சிறு சங்கடங்கள் வரும். ஆனால் அந்த கணவனுடைய பெருமை ஒரு மனைவிக்கு எந்த நேரத்திலே கிடைக்கும் தெரியுமா?
ஏன் எங்கே பத்துக்கிறான்? வீட்டில் இருக்கிறான்.
அவன் மரணித்த பிறகு அழுவாள். சாமி, உன்னை தவறாக புரிந்து கொண்டு இது நாள் வரையிலும் உன்னிடத்திலே சிறு சிறு சண்டைகள் செய்தேன், என்னை விட்டு பிரிந்து விட்டாயா என்று மாரடித்து அழுவாள். அதான் பெண்களுடைய சுபாவம். அதனால் போருக்கு செல்லுகிறேன். என்னுடைய தம்பி விஜயன் என்று தெரிந்தும் அவனிடத்திலே போரிடப் போகிறேன். ஆனால் தம்பி என்ற பாசத்தால் அவனிடத்திலே நான் போரிடாமல் திரும்பி விட மாட்டேன்.
கூட்டம் பக்கத்தில் இருக்கு. அம்மா நாலு நாள் சாப்பிட்டான்.
எனக்கு நாடு கொடுத்து பெயர் கொடுத்து வள்ளல் என்ற பெயர் பெறுவதற்காக பொக்கிஷம் திறந்து விட்டான துரியோதனன், அவனுக்காக செஞ்சோற்று கடனை முடிப்பதற்காக நான் போருக்கு செல்லுகிறேன். என்ன சொல்ற? அது திரையின் மறைவிலே நின்று விடை தாரை பெண்ணே உங்கள் கண்ணே. பெண்ணே பெண்மாலை, அது திரையின் மறைவிலே நின்று விடை தாரை பெண்ணே அந்த கண்ணே. சொல்லு, திரையை விளக்க வேண்டாம். போருக்கு சென்று வாருங்கள் நாதா என்று ஒரே வரி சொன்னால் அது எனக்கு போதும். இவ்வளவு தூரம் வந்துவிட்டேன், மனைவி என்ற பாசத்தால் வந்துவிட்டேன். உன்னுடைய கரத்திலே தாம்பூலம் பெற்று குருட்சேத்திரம் செல்ல விருப்பதால் அதோ பார் அருணன் என்று சொல்லக்கூடிய கதிரவன் தோன்றும் நேரமாகிவிட்டது. அதனால் கால தாமதம் செய்ய வேண்டாம், சென்று வாருங்கள் என்று சொன்னால் அதுவே எனக்கு போதும். ஏன் உனக்கும் எனக்கும் உறவு பிரிகின்ற நேரம் வந்து விட்டது.
கலசம் கொடுத்தாங்க. பேச வந்தா
விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும். நான் உன்னை விரும்பினேன், நீ என்னை விலகி சென்று விட்டாய்.
அவரு எங்க?
இப்போது நான் யார் என்று தெரிந்த உடனே என் மீது பாசத்தை காட்டுவாய். பாண்டரோடு சேர சேர்ந்து வாழலாம் என்று தெரிவிக்கப் போகிறாய்.
சும்மா காது கேட்கல
இருந்தாலும் ஒரு வேலையும் நடக்காது.
அவருக்கு சரியா காது கேட்காது.
அதனால் உன்னை விட்டு நான் விலகும் நேரம் வந்து விட்டது.
அவருக்கு சரியா காது கேட்காது.
பெண்ணே, என்ன சொல்லுகிறாய்? திரையன் மறைவிலே இருந்து கூட போய் வாருங்கள் நாதா என்று சொன்னால் அந்த ஒரே ஒரு வரி போதும்.
அவரு எங்கப்பா?
சொல்லு.
ஏண்டா முத்து, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி தெரியுமா
ஓ
அதான் உட்காந்துக்கிறானே, அதான் அங்கே பட்டுக்கிறான் பாருங்க.
இருக்குது? அந்த ஆவின் பால் கறந்து வைத்து அதில் முகம் பார்த்தால் நன்றாய் மேவிய முகத்தின் ரூபம் விளங்கிட தெரியுமோதான். இந்த வாவியோ இரண்டு ஒன்றாய் வையகம்
துண்டு கட்டினுக்கிறாங்க. எடுத்து காட்டினா
அவர் கூவியே அழைத்திட்டாலும் குலம் தெரியாமல் பேசலாமோ? ஏண்டா முத்து, ஆவு என்றால் என்னடா?
பசு
அது என்னடா எத்தனையோ குரல் கேக்குது,
ஓ, இதெல்லாம் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அது மாதிரி தான் கேட்கும்.
எக்கோ வருது. ஆவு என்றால் பசு. அந்த பசுவின் பாலை கறந்து முகம் பார்த்தால் தெரியுமா? தெரியாது, அப்படிதானே?
ம்.
அதை எப்படி பார்த்தால் தெரிய வரும் தெரியுமா? பசுவின் பாலை கறந்து நன்கு காய்ச்சி உரையிட்டு மறுநாள் காலையில மத்திட்டு கரைந்தால் என்னடா வரும்?
என்ன வருமா?
ஏய், நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
வெண்ணெய் திரண்டு வரும்.
அந்த வெண்ணையை அனலில் காய்ச்சி தங்க தாம்பலத்தில் ஊற்றி முகம் பார்த்தா எப்படா தெரியும்?
கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல் நன்றாக தெரியும்.
பளிச்சென்று கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல தெரியும். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை பாலில் முகம் பார்த்த பாவனையாக தெரிகின்றது, நெய்யில் முகம் பார்த்த பாவனையாக.
ஓஹோ, விலகம் தெரியல.
அவர் எங்கு பிறந்தார், எங்கு வளர்ந்தார், எப்படி பாண்டவருக்கு தாயாதி என்ற முழு விளக்கத்தை சொன்னால் நான் தாம்பலத்தை கொடுக்கறதுனா போய் வர சொல்றேன்.
அப்படியா? அடி சொல்கிறேன் கேளாடி பெண்ணே, எவரும் அறிவார் பெண்ணே. பெண்ணே பொன்மாலை, சொல்கிறேன் கேள். நான் எப்படி பிறந்தேன், எந்த இடத்திலே வளர்ந்தேன், இப்போது என்னுடைய நிலை என்ன என்பதை சொல்லுகிறேன்.
அதுதான் நானும் கேட்கறேன்.
குந்தல நாட்டு மன்னன், மன்னனுக்கும் மகப்பேறு கிடையாது. குந்தி போஜ மன்னனுக்கு அவருடைய நண்பனான சூரசேன மன்னரிடத்திலே இரண்டு மகள்கள் இருந்தார்கள். ஒரு மகளை வளர்ப்பு மகளாக கேட்டார். அந்த மகாராஜா கொடுத்து விட்டார். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டினுடைய பெயர் அந்த குந்திக்கு புனை பெயராக குந்தி தேவி என்று பெயரிட்டார். அந்த நேரத்திலே கோபத்திலே மிகுந்த துர்வாச முனிவரானவர் குந்தல நாட்டு மன்னரிடத்திலே, மன்னர் பெருமானே, இந்த உலகம் செழிக்க வேண்டும், ஊர் மக்கள் வாழ வேண்டும், அதனால் கானகத்திலே இருந்து இந்த நாட்டிற்கு வந்து நான் பெரிய வேள்வி நடத்தப் போகிறேன், எனக்கு இடம் வேண்டும், பணிவிடைக்கு ஆள் வேண்டும் என்று கேட்டார்.
பார்த்தார் மன்னன். குந்திபோஜ மன்னன் என்ன செய்தார்? அதோ தெரிகிறதே அந்த இடம் என்னுடையது, ஆசிரமம் அமைத்து தருகிறேன். பணவடிக்க ஆள் வேண்டுமா? இதோ ஐந்து வயதாக இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய மகள் சிறுமி குந்தி தேவியை உனக்கு பணிவிடைக்கு ஆள் நியமனம் செய்கிறேன் என்று தெரிவித்து விட்டார். அதன்படி என்னுடைய தாய் கன்னி பருவத்திலே ஐந்து வயதிலே அந்த முனிவர் எதை நினைப்பார், எதை கேட்க நினைக்கின்றார் என்று குறிப்பறிந்து பணிவிடை செய்தது. அந்த பணிவிடையை மெச்சி பார்த்தார். எப்படி துர்வாச முனிவர் கண்டு
இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தா மூணு மணி.
அதனால் மனமகிழ்ந்தே, அதனால் மனமகிழ்ந்தே அடித்தால் மந்திரமங்கே. ஏ பெண்ணே, பார்த்தார் தூர்வாச மகர்ஷி, இந்த உலகத்திலே அந்த கொடிய ரிஷியிடத்திலே சாபத்தை பெற்றவர்கள் ஏராளமான பேர்கள், ஆனால் வரம் பெற்றவர்கள் யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பாவம் ஐந்து வயது சிறுமியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நமக்கு ஓர் ஆண்டு காலம் பணிவிடை வேலை செய்தது. இதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று எத்தனித்தார் முனிவர். ஞானத்தால் பார்த்தார். கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவமாகி ஒரு மணாளனை மணக்கக்கூடிய நேரத்திலே அந்த ஆணுக்கும் அந்த மணாளனுக்கும் இவளுக்கும் சேர்ந்து மகன் பிறக்க வாய்ப்பு கிடையாது என்பதை அறிந்தார். உடனே என்ன செய்தார்? ஆஹா மகளே, நீ கன்னி பருவத்தை நீக்கி மங்கை பருவமாகிய ஒரு மணாளனை மறக்கக்கூடிய நேரத்திலே அவனால் உனக்கு புத்திரபாகியம் கிடையாது என்பதை நான் ஞானத்தால் அறிந்து விட்டேன். அதனால் ஓர் ஆண்டு காலம் எனக்கு சிறப்பாக பணிவிடை வேலை செய்ததால் என்னுடைய சக்தியால் ஐந்து மந்திரங்களை உனக்கு உபசரிக்கின்றேன். அதை மனதில் வைத்துக்கொள். எதிர்காலத்திலே நீ ஒரு கணவனை மணந்தால் அந்த மந்திர பலனாக அதனுடைய அம்சமாக உன்னுடைய வயிற்றிலே குழந்தைகள் பிறப்பார்கள். நல்வாழ்வு வாழ்வாய் என்று கூறி யதாசானம் சென்று விட்டார். அப்படி இருக்கும்போது என்ன செய்த என்னுடைய தாய்? கண்ணீர் குந்தி தேவி, கண்ணீர் குந்தி தேவி அவள் கவனித்தால் பரிதி தன்னை
ஏய் துணி ஒன்று போட்டு போடுப்பா. ஏய்
வண்ணமாய் கதிரோன் வந்து
ஏ குப்பாண்ணா, துணி எடுத்து போடு, வெள்ளத்தாட்டில் பிடிச்சிக்கோ.
வனப்பமாயமர்ந்தார்.
பெண்ணே வண்ணமா கதிரோன் வந்து வனப்பமாய என்ற பின்னால் வண்ணம் யான் முடிக்க பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேடையில் வைத்து அவள் எங்கிட. பெண்ணே, அந்த நேரத்திலே என்னுடைய தாய் நினைக்கின்றது, சரி நம் பணிவிடையை மெச்சி கோபத்திலே மிகுந்த தூர்வாச மகரிஷியானவர் மந்திரங்களை நமது கரத்திலே வைத்துவிட்டு சென்று விட்டார். இருந்தாலும் அவர் கொடுத்த மந்திரம் பலிக்குமா பலிக்காதா என்பதை பரீட்சை செய்ய வேண்டும் என்று நள்ளிரவு நேரத்திலே மேல் மாடியிலே சென்று முதல் மந்திரம் இருக்கிறதே கதிரவனுக்குரியது, அந்த மந்திரத்தை எடுத்து ஜெபித்தாள். என்ன செய்தது? தூர்வாசர் கொடுத்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு சூரியனோ எரி சுவாலையை நீக்கி அழகான உருவத்தோடு என்னுடைய அன்னையின் முன் நின்று விட்டார். பார்த்தது என்னுடைய தாய் குந்தி. சுவாமி, துர்வாசர் கொடுத்த மந்திரத்தை பரீட்சை செய்வதற்காக இந்த நள்ளிரவிலே மேல் மாடியில நான் அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்தேன். ஆனால் மந்திரம் பலித்து விட்டது. எரி சுவாலையை நீக்கியின் முன் அழகான உருவத்தோடு கதிரவனாக வந்து காட்சியளித்து விட்டீர்கள். நீங்கள் சென்று வாருங்கள் என்று வணங்கியது. அதுதான் முடியாது என்று தெரிவித்தார். ஏன்? தூர்வாசர் மந்திரம் மந்திரம் இருக்கின்றது, அது ஒரு கொடிய சாபம். அப்படி இருக்கும்போது சாபம் வந்து நேர்ந்து விடும் எனக்கு. அதனால் அந்த மந்திரத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? என்னுடைய அம்சமாக உன்னுடைய வயிற்றிலே ஒரு மகன் பிறப்பான். அதுதான் தூர்வாசர் கொடுத்த மந்திரம். அதனால் என்ன செய்தார்? ஐயா சுவாமி, ஐந்து வயதாக சிறுமியாக இருக்கும் நேரத்திலே எனக்கும் உனக்கும் உன்னுடைய அம்சத்தில் நான் எப்படி குழந்தை பெறுவது என்று அழுதாள் என்னுடைய தாய். கவலைப்படாதே மகளே, இதோ என் சக்தியால் உன்னை கன்னி பருவத்தை நீக்கி மங்கை பருவமாக்குறேன் என்று மங்கையாக செய்துவிட்டார் கதிரவன்.
நினைத்தாரோ என்னவோ, இந்த பாவியாகிய கர்ணன் அன்று வயிற்றிலே பிறந்து விட்டேன். என்னுடைய தாய் அழுகிறாள், புரளுகிறாள். கன்னி பருவத்திலே கையிலே ஒரு குழந்தையாய் என்று எள்ளி நகையாடுவார்களே, பொழுது விடிய போகின்றதே, இந்த குழந்தையை யார் வளர்ப்பது, யார் என்று கேட்டால் நான் என்ன செய்வது என்று திகைத்தது. கதிரவனோ என்ன செய்தார்? மறுபடியும் கன்னி பருவமாக்கி கையிலே குழந்தையை கொடுத்து விட்டு தாசனம் சென்று விட்டார். அழுகிறது என்னுடைய தாய், என்ன செய்வது என்றே ஒன்றும் புரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு யோசனை, ஆஹா, உலகத்தில் உள்ளவர்கள் நம்மளை திட்டக்கூடாது, ஏசக்கூடாது, கெட்ட பெண் என்று உரைக்கக்கூடாது என்பதற்காக ஒரு அழகான பெட்டியை செய்து அதிலே தன்னுடைய ஆடையை பதனமாக வைத்து பொன் பொருள் பூஷணங்கள் அத்தனையும் வைத்து அருகிலே ஓடக்கூடிய அம்பையாற்றிலே விட்டு விட்டாள் என்னுடைய தாய். ஒருவேளை பணக்காரர் இடத்திலே நமது மகன் கிடைத்து விட்டால் நல்வாழ்வு வாழ்வான். அதே ஒரு எளியவன் இடத்திலே, ஏழைவன் ஏழையான இடத்திலே நம் குழந்தை அகப்பட்டு விட்டால் எப்படி வளருவான் என்று அண்ணனுடைய பாசத்தால் தன்னுடைய ஆடையை அதிலே மடித்து அதன் மீது என்னை கிடத்தி பொன் பொருள் பூஷணங்கள் வைரங்கள் முத்து மாலைகள் அத்தனையும் அந்த பெட்டியை பதனப்படுத்தி வைத்து அம்பையாற்றிலே விட்டு விட்டாள். அலையென்ற இரு கரங்களால் தவழ்ந்து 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 செல்கிறேன். அதிகாலை நேரமாகிவிட்டது. அஸ்தினாபுரத்து வேந்தன் இரு நேத்திரமும் தெரியாத திருதராஷ்டிர மன்னர் தன்னுடைய தேர்ப்பாகனோடு ஆற்றங்கரையிலே நதிக்கரையிலே குளித்துவிட்டு சிவபூஜை முடிப்பது வழக்கம். வழக்கப்படி கதிரவன் உதயமாகும் நேரத்திலே கங்கைக்கரை வந்து விட்டார்கள். தேர்ப்பாகன் கூறுகிறான், மன்னர் பெருமானே, நதிக்கரையிலே வெகு தொலைவிலே தங்கம் போன்ற ஒரு பொருள் ஒரு பெட்டி மிதந்து கொண்டு வருகிறது என்று தெரிவிக்கின்றார். இது நேத்திரமும் தெரியாத திருதராஷ்டிர மன்னர் தேர்ப்பாகா, அந்த பெட்டி எனது, பெட்டிக்குள் இருக்கிற பொருள் உனது என்று தெரிவித்து விட்டார். தேர்ப்பாகன் நீந்துகிறான், பெட்டியை பிடிக்கிறான். எப்படி தெரியுமா? பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு பெண்ணே, பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு அதை பிடித்து பிரிய பெண்ணே, அப்படி தேர்ப்பாகன் பெட்டியை கைப்பற்றினான். பெட்டியை திறந்து பார்த்தால் சூரிய அம்சமாக ஒரு குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருக்கின்றேன். பார்த்தான் தேர்ப்பாகன், மன்னர் பெருமானே, எந்த பாவியோ இந்த குழந்தையை ஆற்றிலே விட்டு விட்டிருக்கிறாள், பாருங்கள் ஐயா என்று காண்பித்தான். ஆஹா, இவ்வளவு லட்சணம் பொருந்திய ஒரு ஆண்மகனை ஆற்றிலே விட்டு விட்டாளா? சரி தேர்ப்பாகா, உன்னுடைய இல்லத்திலே குழந்தை கிடையாது, குழந்தை பாகம் கிடையாது, நீ அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். குழந்தை இல்லாத இடம் சுடுகாடு என்று சொல்லுவார்கள். பெட்டியிலே மிதந்து பெட்டியிலே தவழ்ந்து கொண்டு வந்த இந்த குழந்தையை நீ வளர்த்துக்கொள் என்று தெரிவித்து விட்டார். வளர்க்கின்றான் தேர்ப்பாகன். நான் பிறந்தது யாருக்கு?
குந்தி
குந்திக்கு பிறந்தேன். நதியிலே அலை என்று சொல்லக்கூடிய இரு கரங்களால் தவழ்ந்தேன்.
கங்காதேவி.
தேர்ப்பாகன் மனைவி ராதை இடத்திலே வளர்ந்தேன். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே எனக்கு பெயரிட்டது யார் தெரியுமா?
யாரு?
சொல்றேன் பார். நேத்திரம் தெரியாத திருநாட்டின மன்னருக்கோ கதிரவனால் சாபம் ஏற்பட்டு விட்டது. எப்படி வந்துச்சு சாபம்?
எப்படி?
அதிகாலையிலே சூரியன் தன்னுடைய முழுமையான வெளிச்சத்தோடு கிரகணங்களத்தோடு தோன்றுகிற நேரத்திலே அந்த திசையை நோக்கி மலம் கழித்திருக்கிறார் அந்த மன்னன்.
அதிகாலை நேரத்திலே.
ஆமா, அதை பார்த்தான் சூரியன்.
ஆ
அட பாவி, ஒரு நாட்டுக்கு மன்னனானி என்னதான் நேத்திரம் தெரியாமல் தெரியாதவனாக இருந்தாலும் திசையை கேட்டு நீ அமர வேண்டும்.
இருந்தாலும் ஆமா.
அப்படியே தினம் தினம் அமருவதால் உனக்கு நான் ஒரு சாபம் கொடுக்கின்றேன்.
ஆ ஆ
நீ உணவருந்துவாய்.
ஆமா.
அந்த உணவருந்தும் நேரத்திலே ஒரு வாய் புசிப்பாய், மறுவாய் களத்திலே எல்லாம் புழுக்களாக போக கடவுள் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ சாபம்.
ஆமா, சாபத்தை கொடுத்து விட்டார்.
அதன் பிறகு ஆ
அந்த சாபம் இருக்கும்போது திருநாட்டு மன்னனுக்கு ஒரு களத்திலே அன்னமிடுவார்கள்.
ஆ ஆ
தூக்கி முட்டான சேர் இன்னும் வரலையா?
ஒரு வாய் புசிப்பான், மறு கை வைத்த உடனே புழுவாக நெருங்கிவிடும்.
ஆ அதன் பிறகு
அப்படியே காலம் தள்ளி வந்தார். ஒரு நாள் தேர்ப்பாகன் என்னை அழைத்து
ஆ
தூக்கி முட்டுக்கிறான் என் மகள் தான்.
அஸ்தினாபுரத்தின் அரண்மனையிலே வேலைக்கு போகும்போது என்ன ஆடியிருப்பார்.
ஆ
முட்டி போட்டு தவழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம் திருநாட்டின மன்னரோ உணவு புசிக்கின்றார்.
ஆ ஆ
களத்திலே ஒரு வாய் அன்னம் புசித்து விட்டார்.
ஆ ஆமா.
மறுமுறை கை வைக்க வேண்டும். கை வைத்தால் புழுவாக இருக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும்.
ஆ
அப்படி தெரிந்திருந்தும் கையை வைக்க மறுத்து விட்டார்.
பையன் வந்து சார்.
ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? முட்டி போட்டு தவழ்ந்து கொண்டே அந்த களத்திலே கைப்பற்றி விட்டது.
என்னை பூனை என்று அடித்து விட்டார்.
ஆ ஆ
வீண் என்று கத்தினேன். ஆஹா, குழந்தை அடித்து விட்டோம் என்று வருந்தினார்.
ஆ ஆ
தோழிகள் வந்தார்கள். இந்த குழந்தை ஏன் அழுகிறது என்பதை கேட்டார்கள்.
ஆ
நான் தான் தட்டிவிட்டேன் என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆ
ஏன் தட்டினீர்கள் என்று கேட்டார்கள். இந்த களத்திலே அவனுடைய கைப்பட்டு விட்டது, குழந்தை புழுவை புழுவை புசிக்கலாமா என்று தட்டினேன் என்றாப்ல.
ஆ ஆ
மன்னர் பெருமானே, இதோ களத்திலே இருப்பது புழுக்கள் அல்ல, சாதம் தான் என்று கூறினார்கள்.
ஆ ஆ ஆ
வேண்டுமென்றால் அந்த சா அந்த அந்த சாதத்தை நீங்கள் உணவு அறிந்து பாருங்கள் என்று கேட்டார்கள்.
ஆ ஆ
சாதத்திலே கை வைத்தால் புழுக்கள் கிடையாது.
அனைத்தும் உணவாக மாறிவிட்டது.
ஆமா, அப்போதுதான் சொல்லுகிறார், களப்புழு நீக்கிய கர்ணன் இவன்.
ஆ ஆ கர்ணா என்று பெயர் வைத்தார்.
ஆமா, என்னுடைய சாபத்தை நீக்கிய கர்ணன் இவன் அப்படின்னு பெயர் வச்சாரு.
ஆமா. ஆ ஆ
அப்படித்தான் பிறந்தேன், இப்படித்தான் வளர்ந்தேன், ஆற்றிலே தவழ்ந்தேன்.
ஆ
தேர்ப்பாகன் தான் எடுத்து வளர்த்தான். காவிரிதான் என்னுடைய தாய், இரண்டாவது தாய், வளர்ப்பு தந்தை யாரு?
ஆ ஆ தேர்ப்பாங்க.
தேர்ப்பாகன் தான்.
ஆ
ஆமா, என்ன சொல்ற சொல்லு.
ஏண்டா முத்து, அவர் முகத்துல எப்படா
என்னம்மா?
ஓடி என்ன
முழிக்கிறது?
அவர் சூத்துல சூத்துல மொழி, முகத்துல மொழி.
முகத்துல?
ஆ பிராணநாதா நான் கையவானே. ஆ பிராணநாதா.